அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 10ஆம் அதிகாரம் 19வது இறை வார்த்தையின் முதல் பகுதி. ஆனால் இஸ்ரவேல் மக்கள் கண்டுபிடிக்கவில்லை என்று சொல்ல முடியுமா? முடியாது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை இஸ்ரவேல் மக்கள் கண்டுபிடிக்கவில்லை என்று சொல்ல முடியுமா என்று கேள்வியை எழுப்பிய புனித பவுல் அவ்வாறு சொல்ல முடியாது என்று அழகாக பதில் சொல்லுகிறார். ஏனென்றால் இஸ்ரவேல் மக்களுக்கு தான் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி முதன் முதலாக அறிவிக்கப்பட்டதாக இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி இஸ்ரவேல் மக்களுக்கு முதன் முதலாக அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் அதை கண்டுபிடிக்கவில்லை. காரணம், முதலாவதாக அவர்கள் உள்ளம் இருள் சூழ்ந்து பயனற்று உணர்வற்ற நிலையில் இருந்ததாக புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 21ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இரண்டாவதாக அவர்கள் உள்ளம் கடின உள்ளமாக இருந்ததாக புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். மூன்றாவதாக இறை வார்த்தையை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் திமிர் பிடித்த உள்ளம் கொண்ட மக்களாக அவர்கள் இருந்ததாக திருத்தூதர் பணிகள் நூல் 7ஆம் அதிகாரம் 51ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நான்காவதாக தூய ஆவியாரை எப்பொழுதும் எதிர்க்கின்ற உள்ளம் கொண்ட மக்களாக இருந்ததால் அவர்கள் அதை கண்டுபிடிக்கவில்லை. இறுதியாக கடவுள் கட்டளைகளை கடைபிடித்து வாழாமல் கடவுள் கட்டளைகளை மீறி நெறிக்கேடாக செயல்பட்டு பாவ வாழ்க்கை வாழ்ந்து ஒளியாம் இயேசுவை எதிர்க்கின்ற மக்களாக, வெறுக்கின்ற மக்களாக அவர்கள் இருந்ததால் அவர்கள் அதை கண்டுபிடிக்கவில்லை. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் மக்கள் உள்ளம் கடின உள்ளமாக, இருள் சூழ்ந்த உள்ளமாக, உணர்வற்ற பயனற்ற உள்ளமாக இருந்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தெரிந்து கொண்ட நாமும் அவ்வாறு இருக்கக்கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான அழகான ஆவிக்குரிய சிந்தனைகளை கொடுக்கிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தெரிந்து கொண்ட நம்முடைய உள்ளம் எப்பொழுதும் ஒளிமயமாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் மாம்சமான உள்ளமாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் கடவுளுடைய வார்த்தையை ஏற்று அதை கடைபிடிக்கின்ற நல்ல உள்ளமாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் தூய ஆவியோடு இணைந்து வாழ்கின்ற உள்ளமாக இருக்க வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தெரிந்து கொண்ட நாம் வரப்போகிற நாட்களில் அவர் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் நாம் ஒளியின் மக்களாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளின் வார்த்தைகளை கேட்டு அந்த கடவுளின் வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக, பரலோக பிதாவின் பிள்ளைகளாக நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட எங்கள் உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளமாக இருக்க வேண்டும், நாங்கள் எப்படிப்பட்ட மக்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய வார்த்தைகளை எங்கள் வாழ்க்கையில் முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் நாங்கள் ஒளியின் மக்களாக வெளிப்படும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.